அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து மாட்டு வால் சூப். முதுகு வலி மூட்டு வலி உள்ளவங்களாம் இந்த சூப் வச்சு குடிச்சிங்கன்னா நல்லா வந்து நமக்கு முதுகு வலி மூட்டு வலியெல்லாம் நமக்கு கேட்கும். இப்போ இந்த சூப் எப்படி வைக்கலான்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு குக்கர் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இதில் வந்து நம்ம பொடிசாக நறுக்கி வச்சுருந்த வெள்ளைப்பூடு வந்து ஒரு பத்து பூடு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெயில் வந்து அந்த வெள்ளைப்பூடை பொரிய விட்டுக்கலாம். இப்போது நல்ல ஒரு கப் அளவுக்கு ஒரு இருபது பொடி வெங்காயத்தை இந்த மாதிரி உரித்து அதையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கின உடனே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து நம்ம ஒரு தடவை அந்த இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியை வந்து நம்ம வெட்டி இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த தக்காளியும் நல்லா கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஓரளவு வதங்கினா போதும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருந்த மாட்டுவால் எலும்பு எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த தக்காளி வெங்காயம் கூட நல்லா ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எலும்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த சூப்புக்கு தேவையான மசாலா தூள் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். மிளகுத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப கூட்டி குறைச்சிக்கலாம். நம்ம சூப்புக்கு கடைசியாக வந்து கூட நம்ம வந்து மிளகுத்தூளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலா தூளும் சேர்த்து நல்ல ஒரு தடவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான தண்ணி வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சூப் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம நல்லா வந்து ஒரு பத்து பதினஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா வந்து அந்த எலும்பு வெந்து வந்துடும். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது விசில் விட்டோம்னா நல்லா வந்து நமக்கு அந்த எலும்புலாம் வெந்து வந்துடும். ஒரு பத்து பதினஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த மாட்டுவால் எலும்பு எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். முதுகு வலி உள்ளவங்க இந்த சூப் வச்சு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கிட்டே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Thanks for வாட்சிங்.